நான் நல்லா இருக்கேன், வாங்க.
நைட்டு லேட் ஆகிறதுக்கு அங்கே கவனம் இந்த இதுக்கா நம்ம என்ன பூந்தொடப்பா பூண்டு அதுக்கு பேர் என்னது இருக்கு?
ஹாய் சொந்தங்களே, நான் தான் Thirupalai valarmathi. வாங்க வாங்க, பேசலாம், பழகலாம்.
ஆமா, பூந்தொடப்பு.
நான் எங்கே இருக்கேன் தெரியுங்களா?
பூந்தொடப்பு நல்லா லென்த்தா அது கப்பு பூஞ்சி பூஞ்சி வந்துருக்கான்.
நடமாடும் லைவ் நடந்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? எங்கள் கேஸ் அடுப்பு வந்து எரிய மாட்டேங்குது, அதை ரிப்பேர் பார்க்க வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கேன்? நம்ம மதுரை தெற்கு வாசலுக்கு, சரிங்களா?
வாசல்ல கீழே வா.
உடனடியாக உடனடியாக கீழே வாசலுக்கு வந்திருக்கேன்.
கீழே வாசல்.
உடனேக்கு உடனேயே ரெடி பண்ணி தருவாங்க, சரிங்களா? அந்த கடையை நான் காட்டுறேன், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
இந்த
எனக்கு ஒரு கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுங்க. அவங்க வீடியோவா உங்க
உங்களுக்கு உங்களுக்கும் கரு
அவங்க மொத்தம் கேஸ் எடுப்பாரு, பேர் பார்க்க மாட்டாங்க.
ஏய்
அந்த அதுக்கும்
பாருங்க சொந்தங்களே, கீழே வாசல்ல நம்ம அண்ணன் கடை உடனேக்கு உடனேயே நமக்கு ரெடி பண்ணி தருவாங்க, சரிங்களா?
உங்களுக்கு ஒன்று இவங்களுக்கு ஒன்று என்ன கொடுக்குவா?
ஆ உடனே
இல்ல இல்ல.
ஆமா, அவங்களுக்கு ஒண்ணு வாங்கி கேட்டேன்.
வாங்க, உங்களுக்கு உடனே ரெடி பண்ணி தருவாங்க நம்ம அண்ணா, சரிங்களா? ம் சரியா மக்களே, இது கடையை காமிக்கிறேன் நல்லா. தள்ளிக்கடா தள்ளிக்கடா.
மேல போடு காமிங்க, போட காமிங்க. பார்த்து பார்த்து
பாருங்க மக்களே, கீழே வாசல்ல வந்து மீனாட்சி ஸ்போர்ட்ஸ், ஓகேங்களா?
இது வந்து லைவா போடுற அப்படி ஆன்லைன்
பாருங்க, அந்த கடைக்கு வாங்க.
படிச்சுட்டு வந்தவங்க
மதுரையில் இருக்கிறவங்க எங்கே இருந்தாலும் சரி, உடனுக்குடன் ரிப்பேர் பார்த்து தருவாங்க, சரிங்களா?
கேஸ்
அண்ணா கடைக்கு வாங்க. பாருங்க கடையை, கீழே வாசல், ஓகேங்களா? நான் அடுப்பை ரிப்பேர் பார்க்க வந்திருக்கேன். நீங்களும் உடனுக்குடனே வந்த உடனேயே ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணி தருவார் அண்ணா.
வேற என்ன சொல்லு?
வாங்க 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 சொந்தங்களே, சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஹாய் சொந்தமே வாங்க, என் அன்பு சொந்தமே வாங்க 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 வாங்க. லைக் போடுங்க தங்கம், கமெண்ட் போடுங்க, பேசலாம் வாங்க வாங்க. உள்ள அஞ்சு பேர் இருக்கீங்க, ஏழு பேர் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்கப்பா. பேசலாம், பழகலாம். பிடிச்சிருந்தா பேசுவோம், பிடிக்கலாட்டி பேசுவோம், சரிங்களா? அது மேலே சிகப்பா தெரியுது பாருங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க. மேலே மூணு புள்ளி தெரியுற தொட்டு அப்படியே ஒரு லைக் போடுங்க தங்கங்களா அக்காக்கு. வாங்க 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 வாங்க.
என்ன எழுதிருக்கீங்க? சாப்பிட்டியா? நீ சாப்பிடலைங்க. இந்த பையன் இருக்கான் பாருங்க, எங்கள் அண்ணன் பையன் பாருங்க, அவனையும் காட்டுறேன். அவன் இந்த பாருங்க, சாப்பாடு வாங்கி தரேன்ட்டு பாருடா, சாப்பாடு வாங்கி தரேன்ட்டு என்னைய பட்டினியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கீழே வாசலுக்கு வந்து நாங்கள் ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அடுப்பை. காலை வா, இது என்னடா, இது என்னதுடா?
கீழே வெளி வீதி, லட்சுமிபுரம், லட்சுமிபுரம் மூணாவது தெரு.
கீழே வெளி வீதி, கீழவெளி வீதி, லட்சுமிபுரம் மூணாவது தெருவில் உடனடியாக
என்னாச்சு?
நீங்க
ஸ்டவ்வு, கேஸ் அடுப்பு, அப்புறமேட்டுக்கு என்னது கரண்ட் அடுப்பு, குக்கரு எதாக இருந்தாலும் உடனேக்குடனே ரிப்பேர் பார்த்து தருவாங்க.
அந்த கல்லு ரெண்டு போட்டா அது ரெண்டு கல்லு மாத்தி போட்டுட்டீங்களா அண்ணாச்சி? அந்த கல்லு இல்லைங்களா?
கல்லு மாத்தல, இந்த இருக்குல்ல அந்த அந்த ஹோல்டர் இதாயிருச்சு.
வாங்க, உங்களுக்கு கடை தெரியாமல் கஷ்டப்படாதீங்க.
இருங்க
சரி சரி சரி.
என்ன எந்த
ஓட்டி பார்த்துருவோம்.
ஆ சரி என்ன பண்ண எப்படி செய்யுங்க அப்புறம் என்ன
ஊரில் இருந்தாலும் சரி, சத்திரப்பட்டி நத்தத்தில் இருந்தாலும் சரி, பஸ் ஏறி
இந்த பார்த்துருவோம் ஒரு
பாருங்க பாருங்க.
நேராக வந்துருங்க.
நம்ம
சரியா? தெற்கு வாசல் பஸ்ஸில் ஏறி வந்து கீழே வெளி வீதி, அங்கே வந்து மூணாவது சந்தில் இருக்குது.
இதுதான் சிற தான் வேலை பார்க்குறான். அவசர அவசரம் ஓடியாந்துக்கிறோம், அவ்வளோதானே.
இங்கே பாருங்க, எங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்கள் எங்கள் பாருங்க,
அது ஒரு சுற்றி மட்டும் போட்டு கொடுத்தேன் அண்ணாச்சி.
ம்
இவங்க வந்து எங்களுக்கு ஃப்ரெண்டாயிட்டாங்க. அந்த கடைக்காரங்க எங்களுக்கு ஜூஸ் எல்லாம் வாங்கி தராங்க பாருங்க.
கை போதுமா?
Thank you, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. வாங்க, நீங்களும் எல்லாரும் குடிங்க ஜூஸ், கரும்பு ஜூஸ் குடிங்க, நல்லது உடம்புக்கு.
ம்
இந்த என்னது சூப்பர் சூப்பர் சூப்பர். நீங்கள் எங்கே இருந்துங்க பேசுகிறீங்க?
அப்படியா? ஏன் இந்த இதுல வச்சுக்க முடியல?
பார்க்குறேன், இதில் தேவை பார்க்குறேன்.
ம்.